ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என்னுடைய பெயர் ஞானசுந்தரம். sri sairam TNPSC பயிற்சி மையத்திலிருந்து உங்களுக்கு இந்த வீடியோ கொடுத்துட்ருக்கேன். இந்த வீடியோவோட நோக்கம் என்ன அப்படின்னா, தற்பொழுது வெளிவந்திருக்கக்கூடிய RRB railway துறையில் கிட்டத்தட்ட 35,000 பணியிடங்களுக்கு மேலே வேக்கன்சி வந்திருக்கு. அதற்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் ரிஜிஸ்ட்ரேஷனும் போயிட்டுருக்கு. மார்ச் 31, 2019 வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. இனிமேல் பார்த்தீங்கன்னா இந்த இயரில் மட்டும் பார்த்தீங்கன்னா இன்னும் 1 லட்சம் வேக்கண்ட்டு கிட்ட வரப்போகுது ரயில்வே துறையில். ஆனால் ரயில்வே துறை அப்படின்னாவே நம்ம தமிழக மாணவர்கள் மேக்சிமம் எழுதுறது கிடையாது. இது ஒரு மத்திய அரசாங்க பணி, சென்ட்ரல் கவர்மெண்ட் கிடையாது. இந்த மத்திய அரசாங்க பணி மிக மிக எளிமையான ஒரு தேர்வு. இந்த தேர்வை ஒரு அல்டிமேட்டான விஷயம் என்னன்னா, இந்த தேர்வை தமிழக மாணவர்கள் தமிழ்லேயே எழுதலாம். இதுக்கான குவாலிஃபிகேஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மினிமம் 12th படிச்சிருக்கணும். 12th படித்த மாணவர்களுக்கும் வேக்கன்சி இருக்குது, டிகிரி படித்த மாணவர்களுக்கும் வேக்கன்சி இருக்குது. அது டிபெண்ட்ஸ், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அந்த குவாலிஃபிகேஷன் தகுந்த நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா அதுக்கான வேக்கண்ட் இருக்கும். அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் க்ளீனாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தேர்வு, ரயில்வே தேர்வை முதல் முயற்சியில் 100% கிளியர் பண்ணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய தமிழகத்தை சார்ந்த ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கும் இந்த வாய்ப்பு, ஒரு நம்ம சாய்ராம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. என்ன அப்படின்னா, நம்மளுடைய சாய்ராம் பயிற்சி மையத்தில் அவேர்னஸ் ப்ரோக்ராம், அதாவது ஒரு விழிப்புணர்வு முகாம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது RRB தேர்வு, அதாவது ரயில்வே தேர்வை முழுமையாக வெற்றி கொள்வதற்கான ஒரு அறிமுக வகுப்பு அல்லது ஒரு ஃப்ரீ முகாம் அப்படின்னு சொல்லலாம். இது எப்போ நடக்குது அப்படின்னா, மார்ச் 9 மற்றும் 10, பிறகு மார்ச் 16 மற்றும் 17, மொத்தம் 4 நாள் நடக்குது. இதில் ஏதோ ஒரு நாள் நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். ஸோ தமிழகத்தை சார்ந்த மாணவர்கள் ஒவ்வொருவரும் இதில் கலந்துக்கோங்க. போட்டித் தேர்வு தான், அரசாங்க வேலை தான் எனக்கு முதல் முயற்சி அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் மறக்காமல் கலந்துக்கோங்க. ஆல்ரெடி TNPSC பரீட்சை படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள், இன்றைக்கி TNPSC தேர்வு அப்படிங்கிறது ஒரு மிக நீளமான ஒரு ப்ராசஸ், உங்களுக்கே தெரியும். நான் கடைசி 2 வருஷமாக படிச்சுட்டு இருக்கேன் சார், கடந்த 5 வருஷமாக படிச்சுட்டு இருக்கேன் சார் அப்படிங்கிற மாணவர்கள்லாம் தமிழகத்தில் மிக அதிகம். அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ஒரு மன திருப்தியான இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் பயன்படுத்திக்கணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மறுபடியும் வருமா அப்படிங்கிறது வாய்ப்புகள் தெரியல. ஏன்னா இந்தியா வரலாற்றிலேயே ரயில்வே துறையில் இந்த ஆண்டு மட்டும் கிட்டத்தட்ட உங்களுக்கு இன்னும் 1 லட்சம் வேக்கன்சி வரப்போகுது. ஸோ இந்த இலவச முகாம் அல்லது இந்த இலவச பயிற்சி முகாமோடைய ஹைலைட்ஸ் என்ன அப்படின்னா, இந்த தேர்வுக்கு என்ன போர்ஷன் படிக்கணும், மேக்ஸில் என்னென்ன டாபிக் படிக்கணும், ரீசனிங்கில் என்னென்ன டாபிக் படிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு யார் ஷேர் பண்ண போகிறாங்க அப்படின்னா, ஆல்ரெடி ரயில்வே துறையில் பணியாற்றிய நபர்களால் உங்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. தற்பொழுது மத்திய அரசாங்கத்தில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய நபர்களும் உங்களுக்கு இந்த கவுன்சிலிங்கில் வந்து கலந்துக்குவாங்க. ரொம்ப அற்புதமான இந்த சான்ஸை பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் தமிழகத்தில் எந்த ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் கன்னியாகுமரியோ மதுரையோ தஞ்சாவூரோ எங்கேருந்து வேணாலும் வரலாம். இந்த பயிற்சி முகாம் எங்கே நடக்குது அப்படின்னா கரூர் டிஸ்ட்ரிக்டில் நடக்குது. கரூர் டிஸ்ட்ரிக்டில் எந்த இடத்துல நடக்குது, எந்த பிளேஸ் அப்படிங்கிறது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு அட்ரஸ் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. நம்மளுடைய பயிற்சி மையத்தை தொடர்பு கொள்வதற்கான கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதோ ஒரு தகவல் வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். அதில் வாட்ஸ்அப் லிங்க்கும் கொடுத்துருக்கேன், அந்த வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் கலந்துக்கோங்க. ஸோ உறுதியாக இந்த ப்ரோக்ராமில் நான் கலந்துக்கிறேன் சார் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் உங்களுடைய பெயர், உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் மற்றும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை SMS மூலமாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்ட எண்ணுக்கு மெசேஜ் பண்ணிடுங்க. சரிங்களா? இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை ஒவ்வொருவரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய தாழ்வான அழைப்புதல். அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரோக்ராமில் கலந்துக்கக்கூடிய மாணவர்கள், வெளியூர் டிஸ்ட்ரிக்ட் சார்ந்த மாணவர்களுக்கு இலவச உணவு நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால தான் நான் மென்ஷன் பண்ணுறேன், நீங்கள் கன்ஃபார்மாக வரீங்க அப்படின்னா உங்களோட பேரை வந்து உறுதியாக ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வருவேன் சார் அப்படிங்கிறவங்கள்ட்ட ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். இன்கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு என்னால் வர முடியல அப்படின்னா நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏன்னா நாங்கள் வந்து லஞ்ச் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறதுனால எத்தனை பேர் மாணவர்கள் வராங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் லஞ்ச் அரேஞ்ச் பண்ண முடியும். ஸோ ஆகையால் நீங்கள் அதை கொஞ்சம் மென்ஷன் பண்ணி சொல்லிடுங்க. கன்ஃபார்மாக வரதா இருந்தால் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். இல்லை ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வர முடியல அப்படின்னா அதையும் ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க. மறுபடியும் உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் வெள்ளிக்கிழமை ஒரு வீடியோ நான் கொடுக்குறேன். ஸோ உறுதியாக நம்பிக்கையுடன் இந்த தேர்வை வெற்றி கொள்ள வேண்டும் என்ற உயர்ந்த லட்சியம் உடைய மாணவர்களுக்கு மட்டும் திரண்டு வாங்க. ஒரு நாள் ப்ரோக்ராமுக்கு கிட்டத்தட்ட நாங்கள் மினிமம் அலோவ் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் 200 மெம்பர்ஸ் தான். சனிக்கிழமை 200 பேர். இந்த 200 பேர் நீங்கள் அட்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் அட்டன் பண்ண தேவையில்லை. அந்த ஒரு நாள்லேயே என்ன சிலபஸ் படிக்கணும், எப்படி அப்ளை பண்ணணும், ஆன்லைன் அப்ளிகேஷனை எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன நெசசரிஸான ஃபீல்டை வந்து நீ கம்பல்சரி ஃபில் பண்ணணும், என்ன படிக்கணும், எந்த போர்ஷனுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், எப்படிலாம் படித்தா இந்த தேர்வை வந்து முழுமையாக கிளியர் பண்ண முடியுங்கிற எல்லா டவுட்ஸுக்கும் உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். என்னோட ஏஜ் வந்து சார் இந்த ஏஜ் தான் ஆகுது, இந்த ஏஜுக்கு நான் எலிஜிபிளா அப்படிங்கிற எல்லா குழப்பங்களுக்கும் உங்களுக்கு விடை கிடைக்க போகுது. ஸோ இந்த முகாமை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க்கையில் எல்லாரும் வெற்றி அடையலாம். மேலும் ஏதோ ஒரு தகவலுக்கு நம்மளுடைய பயிற்சி மையத்தோட ஃபோன் நம்பர் வந்து 8760083757 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி தெரிஞ்சுக்கலாம்.
கரூர் பயிற்சி, கரூர் நடக்கக்கூடிய ப்ரோக்ராம் நம்பர்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களோட பெயரை வந்து நீங்கள் மறக்காமல் பதிவு செஞ்சுருங்க. ஸோ ஏதோ ஒரு டவுட் என்கிட்ட பர்சனலாக பேசணும் அப்படிங்கிற நபர்கள் மட்டும் 9629375736 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. வாழ்த்துக்கள். ஒவ்வொருவரும் வர வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வரவேற்பாக நான் அழைக்கிறேன். வாங்க, வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம். Thank you.